Varun, கோல்டு சரியாயிடுச்சா?
ம். சரியாயிடுச்சு. ம்.
நேத்துல இருந்து வேற Covid பத்தி எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க, உனக்கு வேற பக்கத்துல இருந்து இரும்பிக்கிட்டு இருக்க, நம்பி ஷோ பண்ணலாமா எப்படி?
ஆ. இல்ல, இல்ல. அதெல்லாம் பண்ணலாம். எனக்கு Covid இல்ல. என்ன தொடக்கூட மாட்டேன்றீங்க. சரி, சோசியல் டிஸ்டன்ஸ் தான் மெயின்டெயின் பண்ணிட்டு இருக்கோம்ல.
அதேதான். சரி, ஓகே.
இன்னொன்னு Covid இல்ல. அது நெகட்டிவ் தான்.
டெஸ்ட் எடுத்துட்டீங்களா?
ஆ டெஸ்ட் எடுத்துட்டேன்.
ஓகே, சிறப்பு. ஷோக்குள்ள போய் டீட்டெயில் வந்து பேசிடலாம்.
ம். ம்.
Welcome to the imperfect show. நான் உங்கள் நண்பன் சிபி சக்கரவர்த்தி.
நான் உங்கள் Varun.
கோவிட்ல இருந்து இன்னொரு திரிபு தான் ஒமைக்ரான் அப்படின்னு வந்து சொன்னாங்க. அதுல இருந்து இன்னொரு வேரியன்ட் தான் வந்து பி எஃப் செவன் அப்படின்னு வந்து குறிப்பிடுறாங்க.
ம்.
அந்த வேரியன்ட் தான் சைனாவுல, தென்கொரியாவுல, ஜப்பான்ல, அமெரிக்கால பரவிக்கிட்டு இருக்கு. முக்கியமா சீனா வந்து ஸ்தம்பிச்சு போற அளவுக்கு ஒரு சுனாமி அலை மாதிரி வந்து பரவிக்கிட்டு இருக்குன்னா செய்தியெல்லாம் வந்துகிட்டு இருக்கு.
ம்.
இந்திய அரசாங்கம் ரொம்ப அலர்ட்டா தான் இருக்காங்க.
ம்.
அந்த பி எஃப் செவனுக்கு வந்து ஒரு நாலஞ்சு அறிகுறிகள்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. முதல் அறிகுறி என்னன்னா காய்ச்சல், உடல் வலி, சளி,
இல்ல. இல்ல, இல்ல. சளி இருக்கு. ஆனா அது நார்மல் சளி தான்.
உடல் சோர்வு, சுவாச குழாயில தொற்று பிரச்சனை.
ஆ அதுவும் இப்ப இல்ல. இல்ல, இல்ல. இதெல்லாம் இல்ல. அப்ப எனக்கு பி எஃப் செவன் இல்ல.
பி எஃப் செவன் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது.
ம். ம்.
ஏன்னா இந்தியாவில இப்ப வந்து நாலு பேர் கண்டடிச்சிருக்காங்க இந்த பி எஃப் செவன் அப்படிங்கிற அந்த தொற்றை.
ஆ. ம்.
குஜராத்தை சேர்ந்த ஒரு மூணு பேருக்கு, ஒடிசாவை சேர்ந்த ஐம்பத்தி ஏழு வயது ஒரு பெண்மணிக்கு வந்து தொற்று இருக்குன்னு அறிஞ்சிருக்காங்க.
ம்.
முக்கியமா என்ஆர்ஐ சேர்ந்த ஒருத்தருக்கு தான் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க குஜராத்ல.
ம், ம்.
மீதி ரெண்டு பேர் லோக்கல் சேர்ந்தவங்களாம். அதுல ரெண்டு பேர் ஏசிம்டமேட்டிக் பேஷண்ட், இன்னொருத்தர் தான் வந்து மைல்டு சிம்டம் இருக்கிறதா வந்து சொல்றாங்க.
ஓ! இந்த சிம்ப்டம்ஸ் இல்லாமலும் சில பேரு பாதிக்கப்பட்டிருக்காங்க.
ஆமா, ஏன்னா ஒமைக்ரான் வரப்ப அப்படிதான் இருந்துச்சு. பல பேருக்கு இருந்துச்சு, அவங்களுக்கு தெரியவே இல்லை.
ஆமா. ம்.
ஆனா இம்யூனிட்டி கம்மியா இருந்தவங்களுக்கு அவங்களுக்கு பரவுச்சுன்னா சொல்றாங்க. ஆனா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, நமக்கு போன வருடமே ஒமைக்ரான் வேவ் வந்து நம்ம வந்து பார்த்துட்டோம். இந்த வருஷம் தொடக்கத்திலே நம்ம வந்து பார்த்தோம். அதனால அதுக்கான இம்யூனிட்டி நம்ம கிட்ட ஸ்ட்ராங்காவே இருக்குன்னு வந்து சொல்றாங்க.
ம், ம். ம்.
ஒமைக்ரான்ங்கிற வேரியன்ட் வந்து சைனால இப்பதான் பரவ ஆரம்பிச்சிருக்குங்கிறதுனால அங்க பாதிப்பு நிறைய இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
டபிள்யூஹெச்ஓ உடைய தலைவர் டெட்ராஸ் அவர் என்ன சொல்றாருன்னா, சீனால இவ்வளவு தூரம் பரவுறது ரொம்ப கவலையா தான் இருக்கு எங்களுக்கு, நாங்க தொடர்ந்து கண்காணிச்சுக்கிட்டு இருக்கோம், அவங்களுடைய அந்த பரவலை அவங்களுடைய அந்த ஆய்வுகளை எங்களுக்கு தருவாங்க, நாங்க நம்புறோம். ஒரே கெஞ்சிக்கிட்டு இருக்காரு சீனா கிட்ட, சார்
<laughs> ஆ கொஞ்சம் குடுங்க சார். நாங்களும் பார்த்து என்னன்னு பார்த்துக்கிறோம் அப்டின்ட்டு.
பார்த்து உங்களுக்கு உதவி செய்யறோம் சார் கொடுங்க தான் கேக்குறாங்க.
ஆ.
இவங்க உடனே உதவி செஞ்சா கூட சைனா வெளிப்படை தன்மை இருக்குமா சைனாட்ட? இல்ல தானே. அதான் டபிள்யூஹெச்ஓ உடைய தலைவருடைய பேச்சிலே தெரியுது அது.
ஆமா. ம். ஆமா இருக்காது. சில டாக்டர்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து அந்த செகண்ட் வேவ்ல ஒரு பெரிய தாக்கத்த ஏற்படுச்சுல்ல, அந்த மாரியான தாக்கம்லாம் இதுல இருக்காது.
ம் ம்
ரொம்ப கம்மியா தான் இருக்கும். அதனால பயப்பட வேணாம் அப்படின்னு சொல்றாங்க. அதே நேரத்துல கவனமா இருக்கிறதும் ரொம்ப முக்கியம் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க.
ஆமா, இன்னைக்கு வந்து மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் மான்சுக் மாண்டவியா என்ன சொல்லியிருக்காருன்னா, எல்லாருமே அந்த பொது இடங்களுக்கு நீங்க போறீங்கன்னா மாஸ்க் வந்து அணிச்சுக்கோங்க அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காரு.
ம்.
கட்டாயமாக்கப்படலை, தொடர்ந்து இதே மாதிரி இருந்துச்சுன்னா கட்டாயமாக்கப்படலாம்.
ம்.
ஆனா யாருமே பேனிக் ஆக வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ஆல் டைம் லோ, இது வரைக்கும் Covid தொற்று ஆரம்பிச்சு வந்திருக்கும் டெய்லி கேசஸ், அதுல இன்னைக்குதான் ஆல் டைம் லோ.
ம். ஆமா.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஆறு பேர் தான் கொரோனா தொற்றால பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதுல ரெண்டு பேர் வந்து சென்னையை சேர்ந்தவங்க. சரி, இந்தியாவில நம்ம எடுத்துப்போம். இந்தியாவிலையுமே இன்னைக்கு தான் ஆல் டைம் லோ அப்படின்னு வந்து சொல்றாங்க, லோ கேசஸ்ன்னு சொல்றாங்க.
ம், ம்.
நூத்தி முப்பத்தோரு பேருக்கு தான் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. அதனால யாரும் வந்து செய்தியில பார்த்துட்டு பதற வேணாம், பேனிக் ஆக வேண்டாம்.
ம். ஆனா அந்த மாஸ்க் போடுறது அவசியம்னு இனிமே கொண்டு வரதுக்கான திட்டங்கள்ல இறங்கியிருக்காங்க.
ம்.
ஏன்னா இன்னைக்கு நாடாளுமன்றத்துல வந்து ஓம் பிர்லா வந்து எம்பிக்கள்லாம் மாஸ்க் போடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ம்.
அதனால மக்களவை, மாநிலங்களவை ரெண்டுத்துலயுமே எல்லாரும் மாஸ்க் போட்டு தான் இருந்தாங்க. இன்னைக்கு பிரதமர் தலைமையில வந்து ஒரு ஆலோசனை கூட்டம் நடந்திருக்கு. உயர்மட்ட குழுவோட ஆலோசனை பண்ணியிருக்காரு.
ம்.
தமிழ்நாட்டிலேயும் முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து சுகாதாரத்துறை அதிகாரிகளோடையும் மா சுப்பிரமணியமா உள்ளிட்டவர்களோட வந்து ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தியிருக்காரு.
ஆமா.
அதுல வந்து இந்த மாதிரி ஸ்கிரீனிங் பண்ணலாமா வெளிநாட்டுல இருந்து வரவங்களுக்கு, ஊசி போடுறதையுமே எப்படி கொண்டு போக போறோம் அப்படிங்கிற மாதிரியான பேச்சுக்கள்லாம் நடந்திருக்கு.
ஆமா,
நாளைக்கு நாளான்னைக்கு வந்து அதை பத்தின தகவல்கள்லாம் வெளியாகும்.
நிச்சயமா. ஏன்னா நம்ம ட்ரிபிள் டிஜிட்டா தான் இருக்கோம்.
ம்.
ஆனாமே இந்திய அரசும் சரி, நம்ம தமிழ்நா தமிழ்நாடு அரசும் சரி ரொம்ப துரிதமான முயற்சியில தான் இருக்காங்க, அதை கட்டுப்படுத்துறதுக்கான முயற்சியில.
ம்.
ஏன்னா அவங்களோட செயல்பாடுகளே தெரியுது. நேற்று தான் மூணு பேருக்கு வந்திருக்கு. உடனே பிரதமர் தலைமையில் கூட்டம் போட்டிருக்காங்க. இங்க தமிழ்நாடு அம முதலமைச்சர் தலைமையில் கூட்டம் வந்து போட்டிருக்காங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தொண்ணூத்தி ஏழு சதவீதம் பேர் முதல் டோஸ் வந்து போட்டு முடிச்சிருக்காங்க. தொண்ணூத்தி ரெண்டு சதவீதம் பேர் வந்து ரெண்டு டோஸையும் வந்து போட்டு முடிச்சிருக்காங்க. அதனால இம்யூனிட்டி சிஸ்டம் ரொம்ப ஸ்ட்ராங்காவே இருக்கும்னு சொல்றாங்க தமிழ்நாட்டுக்கு.
ம்.
அதை தாண்டி சுகாதாரத்துறை அமைச்சர் செயலாளர் வந்து மத்திய அரசு கடிதம் எழுதியிருக்காரு. சீனாவில இருந்து ஹாங்காங்ல இருந்து வரவங்களுக்கு நாங்க ஸ்கிரீனிங் பண்ணிக்கிறோம், அந்த டெஸ்டா நாங்க எடுத்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து கடிதம் எழுதப்பட்டிருக்கு.
ம்.
ரொம்ப அலர்ட்டா தான் இருக்காங்க, பயப்பட வேண்டாம்.
ஆமா, நம்மளும் அதுக்கேத்த மாதிரி கொஞ்சம் கவனமா இருந்துக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கோம்.
ஆமா, சளியெல்லாம் பிடிச்சதும் கொஞ்சம் வீட்டுல இருக்கலாம், கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம்.
ரெஸ்ட் எடுத்துட்டு தான் வந்திருக்கேன்
அங்க சொன்னோம்பா, உனக்கு சொல்ற மாதிரி இருக்கா?
நானும். ஆமா,
அதான் இருக்கு மனசுக்குள்ள அந்த இது இருக்கனாலதான் உனக்கு குத்துது.
அதான் நெகட்டிவ்னு வந்துருச்சு.
கோவை தெற்குல பிஜேபி சார்பாக மாற்றுத்திறனாளிகளுக்கு அந்த நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி வந்து நேற்று நடந்திருக்கு.
ம்.
அண்ணாமலை பாஜகவுடைய தமிழக தலைவர் கலந்துக்கிட்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவிகள்லாம் வந்து பண்ணியிருக்காரு.
ம்.
தொண்ணூத்தைந்து அந்த காது கேட்காதவர்களுக்கு கருவியெல்லாம் வந்து கொடுத்திருக்காரு.
ம்.
அவர் மேடையில பேசுறப்ப இந்த ஒவ்வொரு கருவியும் பத்தாயிரம் ரூபாய் நாங்க கொடுக்குறோம், இதனால மாற்றுத்திறனாளிகள் தொண்ணூத்தஞ்சு பேர் பயனடைவாங்க.
ம்.
அதை தாண்டி செயற்கை காலம் நிறைய பேருக்கு வந்து கொடுத்துருக்காங்க.
அந்த ஹியரிங் எய்டு அந்த மிஷினை கொடுக்கக்கூடிய நிகழ்ச்சி. ஒரு ஒரு மிஷினுமே பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே இருக்கக்கூடிய மிஷின் தொண்ணூத்தி ஐந்து பேர்த்துக்கு இன்னைக்கு கொடுக்குறாங்க.
இப்ப இந்த பத்தாயிரம் ரூபாய் இருக்குல்ல, இதை விசாரிச்சு பார்த்தா பத்தாயிரம் ரூபாய் இல்ல.
ம்.
இதை யார் விசாரிச்சிருக்காங்கன்னா அந்த ஸ்பாட்ல இருந்த நம்ம ஜூனியர் விகடன் ரிப்போர்ட்டர் குரு குருபிரசாத் என்ன பண்ணிருக்காருன்னா, அப்பவே வந்து அமேசான் தான் இப்ப இருக்குல்ல, நிறைய பிரைவேட் தளங்கள்லாம் இருக்குல்ல, போய் போட்டு பார்த்துருக்காரு.
ஆ.
அவங்க என்ன கம்பெனி கொடுத்துருக்காங்கன்னா சைபர் சோனிக் அப்படிங்கிற அந்த கருவியை தான் வந்து தொண்ணூத்தஞ்சு பேர் கொடுத்துருக்காங்க.
சரி. ம்.
அமேசான்லயே அதோடைய விலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டுமே.
ஓகே.
எண்பத்தி மூணு பர்சன்ட் டிஸ்கவுண்ட்ல முன்னூத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய் கொடுக்குறாங்க. அது முன்னூத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய கொடுத்துட்டு பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலங்கிறத அடிச்சு விட்டுருக்காரு அண்ணாமலை.
ம்ஹ்ம்.
அதான் நம்ம நிருபர் கண்டுபிடிச்சு எழுதியிருக்காரு.
ஆ.
எழுதுனது மட்டும் இல்ல, அங்கிருந்த கோவை அந்த தெற்கு மாவட்ட தலைவர் வசந்தராஜனுக்கு ஃபோன் பண்ணி கேட்டிருக்காரு.
ம்.
உடனே ஐயோ கண்டுபிடிச்சிட்டாங்கன்ட்டு பதறி என்ன பண்ணிட்டு இருக்காரு மனுஷன், இல்ல சார் இது நாங்க கொடுக்கல, லயன்ஸ் கிளப்ல இருந்து தான் கொடுத்தாங்க, நீங்க கொடுத்த தகவலை நான் அவங்ககிட்ட நான் சொல்லிடுறேன் அப்படின்ட்டு இருக்காங்க.
ம். ஆ. ம். ஓ! ஓ! அப்ப இவங்க நலத்திட்ட உதவி குடுக்கவே இல்லையா?
ஆனா
ஆ.
பாத்துக்கோங்க,
ஓ! பத்தாயிரம் ரூபான்னு சொல்லியிருக்காரு. சரி பில் வச்சிருக்காங்களா இதுக்கு? ஆ.
அதுவும் மேட் இன் சைனா தேசியவாதி.
ஓ! Made in China, made in France தான் எல்லாமே அவர் குடிச்சது.
ஆமா, அது வந்து சைபர் சோனிக் நிறுவனத்தில் சார்பா தயாரிக்கப்பட்ட அந்த காது கேட்காத மிஷினும் இந்தியாவில தயாரிக்கப்படல, சைனால தயாரிக்கப்பட்டது.
ம். ஆ.
கேட்டா தேசியவாதி, தேசிய கட்சி.
ஆ அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
அ பத்தாயிரம் ரூபா சொல்லியிருக்காங்க. அப்ப தொண்ணூத்தஞ்சு பேருக்குன்னா ஒன்பதரை லட்சம் வருது.
ஒன்பதரை லட்சம் வருது.
கிட்டத்தட்ட ஒரு Watch விலை வருது. இதுக்கு பில்லு காட்டுவாங்களா? அதுதான் பழிய போட்டாங்களே, எங்க பில்லு கேட்டாலும் கேட்டுருவாங்க. லயன்ஸ் கிளப் தான் வாங்குனாங்கன்னு சொல்லிருவோம்னு சொல்லிட்டாங்க போல.
ஆமா சரி, முன்னூத்தி நாப்பத்தஞ்சு இன்ட்டு தொண்ணூத்தஞ்சு எவ்வளவு வருது போட்டு பார்த்துருவோம். ஒரே ஒரு செகண்ட் இருங்க.
ஆ போடுங்க.
முன்னூத்தி நாப்பத்தஞ்சு இன்ட்டு தொண்ணூத்தஞ்சு முப்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய செலவு பண்ணிட்டு
ஆ அதுவும் லயன்ஸ் கிளப் தான் செலவு பண்ணியிருக்கு. ஆ.
CREDITS மட்டும் நாங்க அந்த கோயிலுக்கெல்லாம் போறப்ப உபயம்னு சொல்லிட்டு ஒரு டியூப்லைட் வச்சிருப்பாங்க, பாத்துறீங்களா?
ம். ஆமா, ஆமா.
பாக்குற வெக்கமா இருக்கும் நமக்கு. ஒரு டியூப்லைட் டியூப்லைட் கொடுத்துட்டு வெக்கமே இல்லாம ஏன் அந்த பேர் அடிச்சிருக்கீங்கிற மாதிரி இருக்கும்.
டியூப் லைட் ஃபுல்லா எழுதியிருப்பாங்க. வெளிச்சமே வராது. அந்த அளவுக்கு எழுதியிருப்பாங்க.
அந்த மாதிரி இருக்கு இந்த மாதிரி கூத்துக்கள் எல்லாமே. ஏன்னா ஆல்ரெடி ஒரு இருபதாயிரம் புக்கு படிச்சேன்னு சொன்னாரு, ரெண்டு லட்சம் கேஸ் போட்டேன்னாரு, அதுல இதையும் சேர்த்து விட்டுருக்க வேண்டியதான்.
ம். ம். இல்ல அந்த
பத்தாயிரம் ரூபாய் மதிப்புள்ள காதைக்கு மிஷினை கொடுத்துருக்கோன்ட்டு முன்னூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா தான்
ஆ. ஆமா. அந்த வரிசையில அத சேர்த்துக்கலாம். ஆனா அந்த உபயம் அந்த இது டியூப் லைட் கூட அவங்க தான் வாங்கி குடுத்துருப்பாங்க. இது இவங்க வாங்கியே குடுக்கல. லயன்ஸ் கிளப் வாங்கி குடுத்தத இவர் வந்து மேடையில பேசிட்டு போயிட்டாரு. ஆ.
பேசிட்டு நாங்க தான் உதவி செய்யறோங்கிற மாதிரி ஸ்கோர் பண்ணிட்டு போறாங்க. இதுல தமிழிசை இருக்காங்கல்ல, ரெண்டு மாநில கவர்னர், நேற்று வந்து பாண்டிச்சேரியில அந்த அரசு பள்ளிகளை சிபிஎஸ்இ பாடத்திட்டம் தொடங்கி வச்சிருக்காங்க.
ம். ஆ. ஆ. ம்.
எதிர்ப்பு இருக்கு, இன்னொரு பக்கம் ஆதரவு இருக்கு. கல்வியில யாரும் அரசியல்லாம் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லி தமிழிசை ராஜன் வந்து சொல்றாங்க. அதுல நிருபர் எல்லாம் கேள்வி கேட்கறாங்க, அக்கா அந்த watchman Rafale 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 watch விவகாரம் ஒண்ணு கேள்விப்பட்டீங்களா அப்படின்னு உடனே நான் அதை நான் வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறாங்க.
ம். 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 ஓ! வாட்சையே வாட்ச் பண்றாங்களா?
ஆல்ரெடி ரெண்டு மாநிலத்தை பாருங்க அக்கா, அதை வாட்ச் பண்ணுங்க அக்கா அப்படின்னா
வாட்ச வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க.
அது தெலுங்கானா அக்கா போறாங்களேன்னு தெரியல.
ஃபுல்லா புதுச்சேரி தான். அங்க தான் அவங்க அவர் சந்திரசேகர் ராவ் மதிக்கவே மாட்டேங்கிறாருன்னு பெரிய பிரச்சனையா போயிட்டு இருக்குல்ல.
ஆமா, அங்க பப்பே வேக மாட்டேங்குது அக்காவுக்கு,
ஆ.
அதுக்கு நம்ம இங்கேயே இருந்துருவோம் அப்படின்ட்டு இருக்க ரங்கசாமி அவரை வச்சு கொஞ்சம் உருட்டி மிரட்டி பாத்துக்கோன்னு பாத்துட்டு இருக்காங்க போல.
இங்க நமக்கு இருக்காருல்ல.
அடுத்த மாசம் ஜனவரி மாசத்துல முப்பத்தோரு நாள் இருக்கு.
முப்பத்தொரு நாள் இருக்கு.
அது மாதிரி உலகக்கோப்பை ஹாக்கியும் வந்து நடக்க போகுது இந்தியால, ஒடிசா மாநிலத்துல வந்து நடக்க போகுது. அந்த உலகக்கோப்பையை வந்து ஒவ்வொரு மாநிலத்திலையும் வந்து அறிமுகப்படுத்திட்டு இருக்காங்க.
ம்.
நேத்து அந்த உலகக்கோப்பை வந்து சென்னைக்கு வந்திருந்தது. அதுக்கான அறிமுக நிகழ்ச்சியில வந்து அமைச்சர் உதயநிதி, அமைச்சர் மா சுப்பிரமணியம், மேயர் பிரியா இவங்கெல்லாம் கலந்துக்கிட்டாங்க.
ம்.
இவங்க உட்பட எட்டு பேருக்கு வந்து ஃபர்ஸ்ட் ரோல வந்து சேர் போட்டிருந்தாங்க.
ம்.
முக்கியமான சில ஹாக்கி பிளேயர்களும் கலந்துக்கிட்டாங்க. அவங்களுக்கு வந்து செகண்ட் ரோல சேர் போட்டிருந்தாங்க.
ம்.
இதனால அங்க வந்திருந்த முன்னாள் ஹாக்கி இந்திய ஹாக்கி அணியோட கேப்டன் வாசுதேவன் பாஸ்கரன் வந்து ரொம்ப கோபமாயிட்டாரு. கோபமாயிட்டு, இது என்ன அரசியல் நிகழ்ச்சியா, இல்ல ஹாக்கி உலகக்கோப்பை அறிமுக நிகழ்ச்சியா, என்ன இப்படி பண்றீங்க, எங்களுக்கெல்லாம் பின் ரோல தான் இடம் கொடுப்பீங்களா அப்படின்னு பயங்கரமா அந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள்ட்ட சண்டை போட்டாரு.
ம். ம்.
அந்த வீடியோ வந்து சமூக வலைதளங்கள்ல வைரலா போச்சு.
அவருக்கு தெரியல சார், பின்னாடி ரோலையா கொடுத்தாங்க, இல்லாட்டி அங்கேயும் கவுன்சில் உட்கார வச்சிருவாங்க.
ஆ. ஆ. ஆமா, உங்களுக்கு கீழே தான் கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா அப்படி சொல்லல. அவங்க என்ன பண்ணிருக்காங்க, ரொம்ப பிரச்சனை ஆயிடுச்சு அது.
ம்.
அதனால வந்து ஓகே நாங்க கொடுக்குறோம்னு சொல்லி முதல் ரோல வந்து நாலு பேருக்கு வந்து இடம் கொடுத்துருந்தாங்க.
ம்.
அதனால ஓரளவு அந்த பிரச்சனை வந்து அடங்குச்சு. இருந்தாலும் அந்த வீடியோ வந்து சமூக வலைதளங்கள்ல வந்து வைரலா போச்சு. இதுதான் வந்து உதயநிதி அமைச்சரானதுக்கு அப்புறம் நடக்கிற முதல் பெரிய நிகழ்ச்சி, ஒரு மேடையில வச்சு நடக்கிற ஒரு நிகழ்ச்சி.
ம்.
அதுல இப்படி ஒரு சர்ச்சை வந்தது வந்து ஒரு இதுவா பாக்குறாங்க.
முதல் கோணல் முற்றிலும் கோணல் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.
ம்.
இனிமேலாவது தவறு வந்து சரி செஞ்சுக்கணும். நாங்க தான் நாங்க தான் எங்க முகம் தான் எங்க முகம் தான் அப்படின்னு காட்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா யாருக்கு மரியாதை செலுத்தணும் உங்களுக்கு செலுத்த முடியாம போயிடுது.
ம்.
பாக்குறதுக்கு வந்து மக்கள் விரும்ப மாட்டாங்க.
ம். அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல வந்து ஒலிம்பிக் போட்டிகள்ல வந்து தங்கப்பதக்கம் வென்ற இந்திய அணியோட கேப்டன் அவர் வாசுதேவன் பாஸ்கரன்.
ம். ஓகே.
அவருக்கே வந்து முக்கியத்துவம் கொடுக்கலன்னு அது ஒரு பெரிய சர்ச்சையா போயிட்டு இருக்கு இப்ப.
ஆமாங்க, ஒலிம்பிக் வீரருக்கே முதல் ஒரு இடம் கிடையாது.
ம்.
உதயநிதி எத்தனை ஒலிம்பிக் போட்டியில கலந்துக்கிட்டாரு, மாசு எத்தனை இதுல கலந்துக்கிட்டாரு, பிரியா எத்தனை கலந்துக்கிட்டாரு, ஒரு கேள்வியுமா வராதா?
ஆமா. ம். வரும். இனிமே அந்த தவறு நடக்காம வந்து பாத்துக்கணும் கண்டிப்பா.
ஆமா. இன்னொன்னு என்னன்னா, அவங்க பல மாநிலங்களுக்கு போயிட்டு தான் தமிழ்நாட்டுக்கு வந்துருக்காங்க.
ம்.
அங்கெல்லாம் எப்படி அவங்களுக்கான மரியாதை இருந்திருக்கும் அவங்க பார்த்துருப்பாங்க. இப்ப தமிழ்நாட்டுல மட்டும் முதல்ல இந்த நிகழ்ச்சி நடக்குதா?
ம்.
இல்ல, எல்லா மாநிலங்களுக்கும் போறாங்க, இருபத்தெட்டு மாநிலங்களுக்கும் போறாங்க. தமிழ்நாட்டு வந்தப்ப சிறப்பா செய்றீங்க விளையாட்டு வீரர்களுக்குங்கிறத கண்கூடா வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க அவங்க.
ம்.
சரி, ஓகே, தவறு செய்யறது இயல்புதான்.
ம்.
இனிமேல் இந்த மாதிரி தவறுகள் நடக்காம வந்து பார்த்துக்கிட்டாங்கன்னா நல்ல விஷயம்தான். இன்னொன்னு என்னன்னா, கே என் நேரு இருக்கார்ல, நான் வந்து இன்பநிதி வந்தாலுமே நாங்க வாழ்கன்னு நாங்க சொல்லுவோம், எங்களுக்கு அது பெருமை தான் அப்படின்னு சொல்லியிருந்தார்ல.
ம்.
மார்த்தட்டியார் வந்து பேசியிருந்தாரு, உணர்ச்சி பொங்க வந்து பேசியிருந்தாரு.
ஆமா.
ஏன்னா அவருடைய மகனுக்கு வந்து சீட்டு தேவை அடுத்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு. இப்ப திருச்சியில் இருக்கிறவங்க சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்களாம், தீர்மானம் எல்லாம் போடுறாங்களாம் அங்கங்க குடி குடி திமுக காரங்க.
ஓ! அவருக்கு சீட்டு குடுங்கன்னா?
ஆமா, சீர் விடுங்கன்னு சொல்லி நிர்பந்திக்கிறாங்களாம்.
ம், ம்.
அப்படிங்கிற பட்சத்துல K N Nehru versus Anbil Mahesh Poyyamozhi தான் வந்து போய்கிட்டு இருக்கோம். சரி, தனி ட்ராக்கு.
ம்.
இதுக்கு அண்ணாமலை என்ன கேட்டிருந்தாரு, உங்களுக்கு சூடு இல்லையா சொரண் இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருந்தாரு.
ஓ! ம்.
உடனே நிருபர்கள் வந்து கே நேரு கிட்ட கேள்வி கேட்கறதுக்கு, ஆமாப்பா எனக்கு வயசாயிடுச்சு, கொஞ்சம் உடல்ல எல்லாம் பிரச்சனை இருக்கு, உப்பு போட்டே சாப்பிடுறது இல்லப்பான்னு சொல்லியிருக்காரு.
உப்பு போட்டே சாப்பிடுறது இல்ல அப்படின்ட்டாரா?
வெளிப்படையா சொல்லியிருக்காரு. உடனே பிஜேபி காரங்க எடுத்துட்டு, இது எங்களுக்கு முன்னாடியே தெரியும் தானே, வேற தகவல் இருந்தா சொல்லுங்க சொல்லுங்கன்னு கேக்குறாங்க.
ஆ. அ. ஓ!
அப்புறம் வேற ஏதாவது சொல்ல போறாரு வரிசையா, எனக்கு சுகர் கம்ப்ளைண்ட் இருக்கு அது இதுன்ட்டு உப்பு போடாததுக்கு.
ஆமா, இன்னொன்னு என்னன்னா பிஜேபி பாருங்களேன், பல இடங்கள்ல டெவலப் பண்ணதா கூட்டம் போட்டு பேசிட்டு இருக்காங்க.
ம்.
அண்மையில சசிகலா புஷ்பா ஒரு கூட்டத்துல கலந்துகிட்டவங்க கீதா ஜீவன் அமைச்சரா இருக்காங்க, மிரட்டி வந்து பேசியிருக்காங்க.
ம்.
நீ வந்து எங்க தலைவர் அண்ணாமலையை பத்தி உரிமையில தான் பேசுறாங்க, உரிமையில நம்ம பேசுறதுக்கு வாய வர மாட்டேங்குது பாருங்க.
ம், ம்.
நீ வந்து எங்க தலைவர் பத்தி தொடர்ந்து நீ பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா வெளியே வர முடியாது, வெளியே வர்றதுக்கு கால் இருக்காது, பேசுறதுக்கு நாக்கு இருக்காதுன்னு சொல்லிட்டு ஒரு அமைச்சரே மிரட்டுறாங்கங்க.
ம். அமைச்சரே மிரட்டுறாங்க, அந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு. இந்த ஒருமையில பேசுனதை பத்தி பேசும்போது ஜெயக்குமார் வந்து ஓபிஎஸ் வந்து ஒருமையில பேசியிருக்காரு.
ம். ம்.
அதுவும் வந்து பண்ருட்டி ராமச்சந்திரன் வந்து ஒருமையில பேசுறாரு, அவர்லாம் மிக மூத்த தலைவர், அவர் எப்படி பேசினாரு மனசு வந்துச்சுன்னே தெரியல அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
அது மட்டும் இல்லாம அந்த கட்சி கூட்டம் இல்ல ஓபிஎஸ் நடத்தினது, board of directors O P S private லிமிடெடோட company கூட்டம் தான் அது.
ம். ம்.
போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ்லாம் கலந்துகிட்டு இருக்கிறாங்க.
ம்.
நாம் இருவர் நமக்கு நால்வர்னு இருக்கிறாங்க, இவங்களுக்கு ஒரு கூட்டமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு.
ஓ பன்னீர்செல்வம் நேத்து பேசுறப்ப கூட எடப்பாடி பழனிசாமி எம்ஜிஆரை பார்த்திருக்காரா, எம்ஜிஆர் வந்து பேசியிருக்காரா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருந்தாரு.
ம். ம்.
ஓ பன்னீர்செல்வம் மட்டும் எம்ஜிஆர் கூட ஒன்னா இருந்து அரசியல் பண்ண மாதிரி எல்லாம் பேசியிருக்காரு.
ஆமா, அப்படி.
அவரே எங்கேயோ ஒரு மூலையில இருந்திருக்காரு.
ஆ.
தினகரன் வந்ததுனால கொஞ்சம் வாய்ப்பு கிடைச்சு அப்படி அப்படியே அவருடைய பணிவு பன்னீர்னால வந்து மேல வந்துட்டாரு.
ஆ.
எடப்பாடி வந்து கேட்டிருக்காரு. இதுக்கும் வந்து ஜெயக்குமார் வந்து கேள்வி கேட்டிருக்காரு.
ம்.
ம்.
ஜெயக்குமார் கேட்டிருக்காரு, ஓபிஎஸ் நீங்க பாத்திருக்கீங்களா, அந்த கூட்டத்துல ஓரமா நின்னு பாத்துட்டுலாம் நீங்க பேசக்கூடாதுங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
எம்ஜிஆர் சொல்லல, அவர் வந்து கூட்டம் போட்டாராம் தேனியில ஜெயக்குமார்.
ஆ. ஆ.
அவர் வந்தப்ப எந்த மூலையில இருந்தானே தெரியல அவரு அப்படின்னு இருக்காரு.
ஓ, ஜெயக்குமார் கூட்டம் போட்டப்பே இவர் எங்க நின்னாருன்னு தெரியலன்ட்டு இருக்காரு. எம்ஜிஆர் தாங்க சொல்றாரு அவரு.
இல்ல, இவருக்கு ஜெயக்குமாரே சொல்றாரு,
ஜெயக்குமார் ஏன் தேனியில போய் கூட்டம் போட்டாரு?
அங்க கட்சி டெவலப் பண்ணதான் போட்டாராம் அவரு.
ஓ, இவரே போட்டப்ப அவர் ஓரத்துல நின்னாராமா?
ஆமா, ஆனா வாரிசு அரசியல் இவரோட குடும்பத்துக்கு மட்டும் பொருந்தாதான்.
ஆ. ஆமா, எங்க அம்மா தான் வந்து இவர் படிச்சிட்டு இருந்தாரு ஜெயவர்தன், அப்ப அவங்க கூப்பிட்டு தென் சென்னை உனக்கு தான் சொல்லி கொடுத்தாங்க அப்படின்ட்டு.
ம்.
ஆனா அது உண்மையா இருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இவர் போய் அம்மாட்ட சீட்டு கேட்டு கொடுத்தாங்கன்னா நம்புற மாதிரியா இருக்கு.
ஆமா, அதனால அம்மா தானே கையெழுத்து போட்டாங்க, நீ அம்மா தான் கேள்வி வைக்கணும்ட்டு அங்க பால திருப்பி விட்டாரு.
அவங்களா கூப்பிட்டு தான் கொடுத்துருப்பாங்க. ஆ. அங்க திருப்பி விட்டாரு. ஆ.
ஆமா.
செல்லூர் ராஜு பாத்தீங்களா, ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு.
ம்.
அப்ப பேட்டியில வந்து அவங்க ஒய்ஃப் பக்கத்துல உட்காந்துருக்காங்க. இருங்கப்பா எங்க வீட்டுக்காரம்மா போய் கேட்டோம், அவங்கள வச்சுட்டு அரசியல் கேள்வி எல்லாம் கேக்குறீங்க, அப்புறம் அவங்களும் அரசியல் வந்துட்டாங்கன்னு ஏதாவது மீம்ஸை போட்டு விட்டுருவீங்க அப்படின்னு சொல்லி கலகலான்னு பேசியிருக்காரு.
கிழக்கலான்னு தான் அவருடைய தனியா எடுத்தே குடுக்கலாம் போல இருக்கு. அந்த அளவு ஸ்டேட்மெண்ட் விட்டுட்டு இருக்காரு மனுஷன்.
ஆமா ஆமா, வரிசையா ஏதாவது ஒண்ணு விட்டுட்டு இருக்காரு. ஆ.
அதிமுக சார்பாக எடப்பாடி பழனிசாமி சார்பாக, அதிமுக சார்பாக சொல்ல முடியாது, எடப்பாடி பழனிசாமி சார்பாக ஓபிஎஸ்க்கு இன்னைக்கு ஒரு கேள்வி அனுப்பப்பட்டிருக்கு, நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கு.
ம். ஆமா, யார்? ம்.
என்ன கேட்டிருக்காங்கன்னா, உங்களை கட்சி விட்டு நாங்க தூக்கிட்டோம், நீங்க எப்படி கட்சி சின்னத்தை பயன்படுத்தலாம், தலைமை கழகம் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் நீங்க வந்து பயன்படுத்தலாம், இதுக்கு விளக்கம் சொல்லணும், இது விளக்கம் சொல்லலைன்னா நாங்க சட்டப்பூர்வமா நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி வழக்கறிஞர் வந்து ஓபிஎஸ்க்கு
ம். ம். வக்கீல் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காரு.
ம்.
நீங்க கட்சியிலே இல்ல, நீங்க எப்படி கொடியை யூஸ் பண்ணிருக்கீங்கன்னு கேட்டிருக்காங்க.
ஆமா.
நேத்தானா அந்த கூட்டத்துல வந்து ஃபுல்லா இந்த கட்சி கொடி எல்லாமே இருந்தது. அவர் நான் தான் அதிமுகன்னு சொல்றாரு, இவர் நான் தான் அதிமுகன்னு சொல்றாரு.
ஆமா.
இதுக்கு ஒரு எண்டே இல்லையாங்கிற மாதிரி போயிட்டு இருக்கு. நேத்து அந்த கூட்டத்துல பாத்தீங்களா, சுண்டல்லாம் வித்துட்டு இருந்தாங்க உள்ள.
ம்.
அது முன்னாடி மெரினாலலாம் அந்த பொதுக்கூட்டம் போடுவாங்க.
ஆமா.
சரி மெரினால தான் போட முடியல, அந்த ஃபீலையாவது பீச் ஃபீலை கிரியேட் பண்ணுவோன்னு சுண்டல் அள்ளி போட்டு இருபது ரூபான்னு வித்துட்டு இருந்தாங்க பாக்கெட்டு.
ம். இல்ல நிறைய இடங்கள்ல கொடுப்பாங்க. இந்த ஜெயலலிதா கூட்டம் போற இடங்கள்ல, கருணாநிதி கூட்டம் போற இடங்கள்ல எல்லாமே இந்த சுண்டல் வியாபாரம் அமோகமா நடந்துட்டு இருக்கும்.
ஆ. ஆமா. இது உள்ள மண்டபத்துக்குள்ளே நடந்திருக்கு.
மண்டபத்துக்குள்ளேயே வந்துட்டாங்க போல இருக்கு. ஆட்கள் இல்லைன்னு உடனே வெளியிருக்கலாம் புடிச்சு போடு புடிச்சு போடு, சுண்டல் வியாபாரம் தான் இருக்காங்கய்யா, இழுத்து உள்ள போடியா, உள்ளுக்குள்ள வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கட்டும்,
ம். நம்ம போடு. ஆமா அப்படின்னு சொல்லி எல்லாரையும் பிடிச்சி உள்ள விட்டுருக்காரு ஓபிஎஸ்.
உள்ள விட்டுருக்காரு.
ம்.
எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு, அவருடைய ஆதரவாளர் ஜெயக்குமார் வந்து ஓபிஎஸ் முன்னேற்ற கழகம்னு ஆரம்பிக்க வேண்டியதானே அப்படிங்கிறாங்க.
ம். ஆ.
எடப் ஓபிஎஸ் வந்து அவங்க தனி கட்சி ஆரம்பிக்க வேண்டியதானே அப்படிங்கிறாங்க.
ஆ நீங்க முடிஞ்சா தனி கட்சி ஆரம்பிச்சு நிரூபிச்சு காட்டுங்கன்ட்டு.
ஆமா, இவங்க பிரச்சனை இப்படிதான் இருக்கு.
ஆனா ரெண்டு பேருக்குமே ரெட்டை இலைங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது.
ஆமா,
இல்லைன்னா ரெண்டு பேருக்கும் பெரிய ஒரு அடையாளம்லாம் எதுவுமே கிடையாது. அந்த ரெட்டலைக்கு தான் வாக்கு விழுந்துட்டு இருக்கு இப்போ வரையும்.
உண்மைதான்.
நாடாளுமன்ற கூட்டத்தொடர்ல வந்து அமித்ஷா வந்து பேசியிருக்காரு அந்த போதைப் பொருள் பயன்பாட்டை பத்தி.
ம்.
ஆஹ் எல்லைகள், துறைமுகங்கள், அந்த அப்புறம் விமான போக்குவரத்து, இது மூலமா தான் போதைப் பொருள் உள்ள வருது. இதை வந்து தட தடுக்க வந்து நடவடிக்கை எடுக்கணும். நாங்க மட்டும் இல்லை, எங்களோட சேர்ந்து மாநில அரசுகளும் இதுக்கான நடவடிக்கை எடுக்கணும்.
ம்.
நமக்கு சில தீவிரவாத நாடுகள் வந்து இந்த போதைப் பொருள் மூலமா கிடைக்கிற பணத்தை வச்சு தீவிரவாத செயல்ல ஈடுபடுறாங்க. நமக்கு இது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால உடனடியாக அந்த இதை வந்து நம்ம தடுத்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு.
ம். பேசியிருக்காரு. பார்ப்போம் எங்கிருந்து அதிகமா வந்து வருதுன்னா உள்ளுக்குள்ளார குஜராத்ல அதானி வாங்கி வச்சிருக்க துறைமுகத்துல இருந்தா அவ்வளவு டன் கணக்குல போதைப் பொருட்கள் பிடிக்கிறாங்கன்னு வந்து சொல்றாங்க.
ம். ம். ஆமா, அவங்க அவ அங்கதான் சொல்லியிருக்காரு போல. எல்லாருமே அவங்க கட்சிக்கு தான் அட்வைஸ் பண்றாங்க.
உக்ரைனுடைய அதிபர்.
ஆமா, அவர் வந்து அமெரிக்கா போயிருக்காரு. அங்க ஜோ பைடன் வந்து அவரை வெள்ளை மாளிகையில வரவேற்றாரு.
ம்.
அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் கொஞ்சம் ஆலோசனை எல்லாம் நடத்துனாங்க அந்த போரை பத்தி.
ம்.
அது தொடர்ந்து நாடாளுமன்றத்துல வந்து பேசியிருக்காரு. அமெரிக்க நாடாளுமன்றத்துல வந்து பேசியிருக்காரு.
ம்.
அஹ் நீங்க பண்றது, அதாவது அமெரிக்கா பண்றது வந்து வெறும் தானம் கிடையாது, அந்த நிதி உதவிலாம் இது ஒரு முதலீடு தான். ஜனநாயகம், பாதுகாப்பு, இது ரெண்டுத்துக்குமான ஒரு முதலீடு தான் இது அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. நாங்க அவ்வளோ சீக்கிரத்துல வந்து ரஷ்யா கிட்ட சரணடைய மாட்டோம், ஜோ பைடன் எங்களுக்கு ஆதரவா இருக்கிறது வந்து ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு.
ஓகே, அவங்க ஜனநாயகம் காக்குறதுக்காக உதவிகள் பண்றாங்களா?
ஆனா ம் ஆனா வந்து அமெரிக்கா என்ன தெரியுமா பண்ணிட்டு இருக்காங்க, அந்த ஆயுதங்கள் உற்பத்தி பண்றாங்கல்ல, அதெல்லாம் உக்ரைன் கிட்ட கிட்டத்தட்ட அது ஒரு வியாபாரம் மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
அங்க கொடுக்கறது, இங்க கொடுக்கறது, இந்த போரை வச்சு வேற நாடுகள் கிட்ட வந்து போர் உங்க பக்கமும் வரலாம்னு ஆயுதம் விற்கிறது, அவங்க ஒரு வியாபாரமா தான் பண்ணிட்டு இருக்காங்க.
ம். ஆமா,
தூண்டி விட்டதே அவங்க தானே போருக்கு.
அவங்க அமெரிக்காவை பொறுத்தவரைக்கும் எவன் குடும்பம் நாசம் பண்ண எனக்கு என் குடும்பம் நல்லா இருந்தா போதுங்கிற மாதிரி அமெரிக்காவுடைய நிலைப்பாடு.
ஆமா.
அங்க ரஷ்யா ஆல்ரெடி புத்தின் வந்து கொந்தளிச்சுக்கிட்டு இருப்பாரு. இப்ப நாடாளுமன்றம் வரைக்கும் அவர் பேசி பேசியிருக்காருல்ல.
ஆமா, அமெரிக்கா வரையும் போயிட்டார்ல. ஏன்னா இந்த போர் தொடங்கி ஒரு முந்நூறு நாள் ஆச்சு, எங்கேயுமே போல ஜெலன்ஸ்கி. இப்ப வெளியே வேற போய் பேசிட்டாரா, பயங்கர கடுப்புல இருப்பாரு புத்தின்னு.
ம். இவனுங்க சுருட்டி கொடுக்குற காலண்டரை நேராக்கி சோத்துல மாட்டுறதுக்குள்ளார.
அடுத்த நியூ இயரே வந்துரும் போல.
ஆமா, மதுரை எய்ம்ஸ் கட்டுமான உதிரி பாகங்களில் தயாரிக்கப்பட்ட தேசபக்தி கடிகாரம்.
<laughs> செங்கல் செங்கலா இருக்கு.
மொழி அழிந்தால் இனம் அழியும்.
திட்டத்துக்கு பேர் என்ன? நம்ம ஸ்கூல். டேய் யார்?
டேய் யாரா நீங்க எல்லாம் அப்படிங்கிறாங்க. என் பொண்டாட்டிக்கே தெரியாத ரகசியம் ஒண்ணு சொல்றேன்,
பயந்துராத.
நான் தான் மெஸ்ஸி அப்படிங்கிறாரு சீமான்.
அண்ணா அவார்டு யாருக்குண்ணா? என்ன தொடரேன்னு பாக்குறீங்களா? அதான் இல்லைன்னு சொல்லிட்டேனே.
சரி ஓகே, பயமா இருக்கா இல்லையா?
ஆ. ம், பயப்படாதீங்க.
இதுக்கு முன்னாடி அப்படிலாம் இருந்தது கிடையாது.
ஆ.
இப்ப திருப்பி வந்து முதல்ல இருந்தாங்கிற மாதிரி கொஞ்சம் பதட்டமா தானே இருக்கு.
ஆமா, கொரோனா திரும்ப பரவுது. யாரு அவார்டுக்கு? கொரோனாக்கா?
அவார்டு வந்து கொரோனாவுக்கு கிடையாது.
ஆ, உதயநிதி வந்து அந்த சேர் பிரச்சனை அது.
வேற யார் இருக்கா? அதெல்லாம் தாண்டி ஒருத்தர் இருக்காரு, அண்ணாமலை இருக்காருல்ல.
ஆ, யார் அவரு? ஆமா, ஓ.
பத்தாயிரம் ரூபா மிஷின் மிஷின் சொல்லிட்டு விலையா பார்த்தா முன்னூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா தான் இருக்கு.
ம்.
சரி, எக்ஸாகரேட் பண்ணி பேசுறது அளவு வேண்டாமா?
ஆமா.
அது அவர் எப்பயுமே இப்படிதான் பேசுறாரு, கொஞ்சம் டோன் டவுன் பண்ணணும், அள்ளி விடக்கூடாது.
ஆமா, ரெண்டு லட்சம் பாரு, ரெண்டு இருபதாயிரம் பாரு. இன்னைக்கு ஆ.
உருட்டு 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 உருட்டுன்னு அப்புறம் நீங்க எல்லா பேசுறதையும் உருட்டு உருட்டுன்னு உருட்ட வேண்டியதுதான் அது. அதனால அண்ணாமலை பேசுனதுக்காக இது சுத்தமான உருட்டு
ம். ம். சுத்தமான உருட்டா? நல்லாதான் இருக்கு அவார்டு.
அப்படிங்கிற விருதை வந்து அண்ணாமலை வந்து கொடுத்துடலாம்.
ம்.
சிறப்பு. நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி.